இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு முதுமையை எப்படி நாம் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம், அவற்றை பற்றிய ஒரு தொகுப்பை தான் இப்போ பார்க்க போகிறோம். சேர்ந்திருக்க நினைக்காதீர்கள். எந்த காரணம் கொண்டும் வாழ்வின் கடைசி பகுதியில் பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ நினைக்காதீர்கள். இதனால் நம் சுதந்திரம் பறிபோகும். விலகியே இருக்க பழகுங்கள். உறவுகள் என்பது இனிமையாகத்தான் இருக்கும். அளவோடு இருந்தால் என் பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது என்று ஓவராக இழைத்தால் மனம் வருத்தப்படும் சம்பவங்கள் தான் நடைபெறும். சற்று விலகியே இருக்க பழகுங்கள். சுதந்திரமாக இருங்கள். அவர்களையும் சுதந்திரமாக இருக்க விடுங்கள். உரிமையை நிலைநாட்ட முயற்சிக்காதீர்கள். கையிருப்பில் இருக்க வேண்டியவை. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது ஔவையார் கூற்று. இது முற்றிலும் உண்மை. கையில் பணம் இல்லை என்றால் மதிப்பும் மரியாதையும் உரிமையும் நிச்சயம் இருக்காது. சேமித்து வைத்த பணத்தை, சொத்துக்களை நாம் இருக்கும் வரை முழுவதுமாக பகிர வேண்டாம். மீறினால் தெருவில் நிற்க வேண்டியதுதான். சொல்லி சொல்லி காட்டாதீர்கள். காலம் முழுவதும் பிள்ளைகளின் உயர்வுக்காக பாடுபட்டு பல இழப்புகளை சந்தித்திருப்பீர்கள். அவற்றின் முன்னேற்றத்திற்காக நிறைவும் பாடுபட்டிருப்பீர்கள். அவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி காட்ட வேண்டாம். வெறுப்புதான் வரும். கடமையை செய்தீர்கள், அவ்வளவுதான். விமர்சிக்க வேண்டாம். நாம் சிக்கனமாக இருந்தோம் என்பதற்காக நம் பிள்ளைகளிடம் ஆடம்பர வாழ்வை விமர்சிக்க வேண்டாம். அவர்கள் நவீன கார்ப்பரேட் வாழ்க்கை வாழ்கிறார்கள், நம்மை போல் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டாலே அவர்களின் செலவுகளை, ஆடம்பரத்தை நமக்கு விமர்சிக்க தோணாது. ஒதுங்கி இருக்க பழகுங்கள். கூட்டு குடும்ப வாழ்வு சிதைந்து போன தலைமுறையில் வாழ்கின்றோம் என்பதை மறக்க வேண்டாம். தேவைப்பட்டால் வருடத்திற்கு ஓரிரு முறை பரிசு பொருட்களுடன் சென்று பேரன் பேத்திகளை பார்த்துவிட்டு வாருங்கள். அதிக நாட்கள் தங்க வேண்டாம். தொந்தரவு செய்யாதீர்கள். நாம் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பார்க்க செல்லும் சமயம் அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருக்க பழக வேண்டும். ஏனெனில் மருமகளோ மருமகனோ அதை விரும்ப மாட்டார்கள். நமக்கு தேவையான மருந்து மாத்திரை போன்ற அத்தியாவசிய பொருட்களையும் கையுடன் எடுத்து சென்று விடுங்கள். எதற்காகவும் அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். குறைத்து பேசாதீர்கள். வயதான காலத்தில் எக்காரணம் கொண்டும் பிள்ளைகள் முன்பு மனைவியை கணவனை விட்டு கொடுத்து பேசாதீர்கள். இருவரில் ஒருவரை யார் குறைத்து பேசினாலும் எதிர்குரல் கொடுக்க தவறாதீர்கள். வயதான காலத்தில் அன்பும் பாசமும் விட்டு கொடுக்காத குணமும் மிகவும் அவசியம். அதிக பாசம் ஆசை வைப்பதை குறைத்து கொண்டு தாமரை இலை தண்ணீர் போல வாழ பழகினால் முதுமையிலும் மகிழ்ச்சி சாத்தியமே. இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.